ஓம் சாய்ராம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுபிட்சமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கு நோய் நொடிகள் அண்டாது. உங்கள் வீட்டுக்கு முக்கியமாக கண் திருஷ்டி படவே படாதுங்க. உங்களுடைய நிலைவாசலில் குலதெய்வம் வாசம் செய்வார்கள். ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்காகனா, உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகணும், உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் வாழணும், உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கடன் இல்லாமல் நல்ல செல்வ செழிப்போடு வாழணும்னா அவங்க குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக அந்த வீட்டில் கிடைக்கணுங்க. சரிங்களா? ஒரு குலதெய்வத்தின் அருள் மட்டும் கிடைச்சிட்டாவே போதும், அந்த குடும்பம் மகாலட்சுமி கடாட்சம் பெற்று நல்ல சிறப்பாக வாழ்வார்கள். அப்படி உங்கள் வீட்டிற்கு உங்களுடைய குலதெய்வத்தின் அருளை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். சரிங்களா? இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டமும் மொத்தமாக வெளியேறும். மகாலட்சுமி தாயார் நிலையாக உங்கள் வீட்டில் வந்து குடியேறுவாள். ஓகே, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஒரு அஷ்டமி, நவமி, கரிநாள் இல்லாத ஒரு நல்ல நாளாக எடுத்துங்க. அது எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யலாம். அதாவது காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி செஞ்சணும், இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யணும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தாங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துங்க. அது எவர் சில்வர் தட்டாக இருக்கலாம், பித்தளை தட்டாக இருக்கலாம், எந்த தட்டாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துன்னு போயிட்டு உங்களோட வீட்டோட நிலைவாசல் படிக்கு வெளியில் வச்சுருங்க. சரிங்களா? ஸோ உங்கள் வீட்டு நிலைவாசல் காலுக்கு முன்பாக இந்த தட்டை வைத்து விட்டு அதன் மேலே ஒரு மாவிலையை வைத்து அந்த மாவிலைக்கு மேலே சுத்தமான மஞ்சள் தூளை பரப்பி அதுக்கு மேலே ஒரு துண்டு சாதாரண கற்பூரம் வைத்துவிட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றி நிலைவாசலில் இருக்கும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வாஸ்து தேவதையும் மற்ற எல்லா தேவதைகளையும் மனதில் நினைத்து கொண்டு உங்கள் வீட்டுக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த கற்பூரத்தை ஏற்றும் போது உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை மூன்று முறை சொல்ல வேண்டும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பழனி முருகன் வந்து குலதெய்வமாக இருந்தால் ஓம் பழனி தண்டாயுத பாணியே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை மூன்று முறை சொல்லணுங்க. சரிங்களா? அப்படி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லிட்டு அதோட சேர்த்து போற்றி போற்றி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்குள்ள செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், நிலைவாசலுக்குள்ளாக எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையக்கூடாது, அதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஒரு நிமிஷம் கண்களை மூடி நிலைவாசலுக்கு முன்பாக நின்று இந்த வழிபாட்டை செய்து இந்த பிரார்த்தனையை வைத்தால் உங்கள் வீடு சுபிட்சம் பெறும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட சக்தியும் வெளியேறிவிடும். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு மாவிலை கிடைக்காத பட்சத்தில் வெற்றிலையை பயன்படுத்தி கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெறுங்க. இப்போ வந்து அந்த பரிகாரம் முடிஞ்ச உடனே அந்த கற்பூரம் தானாக எரிந்து பூர்த்தி அடைந்தவுடன் தட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டு உங்களோட பூஜை அறையில் வைத்து விடுங்கள். சரிங்களா? அடுத்த நாள் வந்து நீங்கள் பூ எல்லாம் எடுப்பீங்களா, அந்த பூஜை ரூம் வந்து பூவெல்லாம் எடுத்து ஒரு இதில் போடுவீங்கல்ல, கவரில் போட்டு வைப்பீங்களா, அதோட சேர்த்து இதையும் போட்டுடலாங்க. சரிங்களா? முக்கியமாக இது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வந்து முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இந்த ஒரு வாரம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லை தை மாதம் பிறந்துருச்சு அப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களாம் சரி, உங்கள் வீட்டில் ஏதாவது தீர்க்க முடியாத கஷ்டம் இருக்குது, வீட்டில் இருப்பவங்களுக்கு மனசு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, இனம் புரியாத ஒரு சோகம் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் சரி, எப்போல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த கற்பூரத்தை ஏற்றி நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வழிபட்டாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக நீங்குங்க. சரிங்களா? பிரச்சனை வரும்போது ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானாகவே போயிடும். நம்பிக்கை இருந்தால் இதை முயற்சி செய்து பாருங்கள். செலவில்லாத பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செய்ய வேண்டிய பரிகாரங்க இது. சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக செய்யாதீங்க. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலன் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சேருங்க. சரிங்களா? இது போக சில டிப்ஸ் சொல்கிறேன். உங்கள் நிலவாசல் முன்னாடி என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சில டிப்ஸ் சொல்கிறேன். கண்டிப்பாக இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலுக்கு வெளியே எல்லாரும் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா சில பேர் மேட் போட்டிருப்பாங்க, இல்லை மிதியடி போட்டிருப்பாங்க. சரிங்களா? சில பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னா வீட்டில் இருக்க பழைய நைட்டி வேறு துணி ஏதாச்சும் இந்த வாசலை வந்து மேட் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்படி தயவு செய்து போடவே போடாதீங்க. அது நிலைவாசலுக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி போடவே போடாதீங்க. கூடுமானவரை பழைய துணிகளை வாசலில் கால் மிதிப்பதற்கு போடாதீங்க. அதே போல் வீட்டுக்குள்ளேயும் யூஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? அதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு மேட்டை ஒன்று வாங்கி போடுங்க. சரிங்களா? எதுக்கானா இந்த கிழிந்த ஆடைகளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை தாங்க கொண்டு வந்து தரும். சரிங்களா? ஸோ அதே போல் நீங்கள் நிலைவாசல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக ஃபாலோ பண்ண வேண்டியது, நிறைய பேர் நிலைவாசலுக்கு அதாவது நேராக வந்து பார்த்திங்கன்னா உருளி உருளியில் பூ போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி போடாதீங்க. உங்கள் அந்த உருளியை வந்து நிலைவாசலுக்கு நேராக வைக்காதீங்கள். எதுக்கானா நிலைவாசலுக்கு நேராக உங்களுடைய வீட்டில் தண்ணீர் தேங்கக்கூடாது, அது உங்கள் வீட்டிற்கு நல்லது அல்ல. சரிங்களா? அதனால் கஷ்டங்கள் வரும். அதனால் நிலைவாசலுக்கு ஓரத்தில் வலது கை பக்கமோ இடது கை பக்கமோ இப்படி நீங்கள் வந்து உருளி வச்சு அதில் வந்து பூ போட்டு வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் ஓடாத பொருட்கள் சில இதெல்லாம் இருக்கும். பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலைவாசலுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா அந்த சைக்கிள்லாம் போட்டு வைப்பாங்க. அப்படிலாம் போட்டு வைக்காதீங்க. அந்த பொருட்களை எல்லாம் உடனடியாக அப்புறப்படுத்தி விடுங்கள். ஏன்னா ஓடாத பைக்கு, சைக்கிளு, தொடப்பம், இல்லைன்னா ஏதாச்சும் பயன்படுத்தாத பொருள்லாம் பார்த்திங்கன்னா நிலைவாசல் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு வைப்பாங்க. அப்படிலாம் போட்டே வைக்காதீங்க. தயவு செய்து அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நெகட்டிவ் எனர்ஜி தான் கொண்டு வந்து தரும். அதனால் நிலைவாசலுக்கு முன்பாக வெளியே எந்த ஒரு தேவையற்ற பொருளையும் போட்டு வைக்கவே நீங்கள் கூடாதுங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக நாமளே ஈஸியாக செய்யக்கூடிய வாஸ்து டிப்ஸ் தான். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் முடிந்தவர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் உங்கள் நிலைவாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி அந்த நிலைவாசல் பூஜை செய்யும்போது உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலும் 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 அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஏன்னா நிலைவாசல் பூஜை செய்தவர்களுக்கு தான் இதோட ரகசியமும் தெரியும், இதோட பலனும் தெரியும். சரிங்களா? அதனால் இத்தனை நாட்களாக நீங்கள் இதெல்லாம் செய்ய தவறி இருந்தால் சரி, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து இனிமேல் கஷ்டங்கிற பேச்சே இருக்காது. மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைச்சி நீங்களும் உங்களுடைய சொந்தக்காரர்கள் வியக்கும் வண்ணம் கண்டிப்பாக சந்தோஷமாக வாழலாம், பெரிய பணக்காரராகவும் வாழ முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.